மானம் அவன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டு என வாழ்ந்த தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் மூத்த பிள்ளைதான் முரசொலி. கழகம் வளர காரணமானது முரசொலி. ஆட்சிக்கு வர காரணமானது முரசொலி. பேச்சாளர்களை உருவாக்கியது முரசொலி. எழுத்தாளர்களை உருவாக்கியது முரசொலி. நாடக கலைஞர்களை உருவாக்கியது முரசொலி. திரைக்கலைஞர்களை உருவாக்கியது முரசொலி. கவிஞர்களை உருவாக்கியது முரசொலி. பத்திரிகையாளர்களை உருவாக்கியது முரசொலி. போராட்டக்காரர்களை உருவாக்கியது முரசொலி. போரை உருவாக்கியது முரசொலி. வெற்றியை உருவாக்கியது முரசொலி. வெற்றியாளர்களை உருவாக்கியது முரசொலி. கழகத்தை காத்தது முரசொலி. தமிழகத்தை வளர்த்தது முரசொலி. தினந்தோறும் காலையில் முரசொலியில் கண் விழிக்கும் போது முத்தமிழறிஞர் கலைஞரை பார்க்கிறோம். தன்னையே தினந்தோறும் உயிர்த்தெழ வைத்துக் கொண்டிருக்கிறார் தமிழின தலைவர் கலைஞர். அவர் நூற்றாண்டு விழா நாயகர் மட்டுமல்ல, இந்த நூற்றாண்டின் நாயகர். இந்த பூமி பந்தில் அவர் வாழ்ந்த காலம் 95 ஆண்டுகள். ஆனால் இந்த பூமி இருக்கும் வரை வாழப்போகும் புகழும் பெருமையும் சிறப்பும் பெற்றவர் அவர்தான். ஒரு மனிதனின் வயது என்பது அவனது மரணத்திற்கு பிறகு கணக்கிடப்பட வேண்டும் என்று சொன்னவர் கலைஞர். மரணமில்லா பெருவாழ்வு வாழும் கலைஞரை முரசொலி வாழ்த்துகிறது. முரசொலி ஆள் அல்ல, தாள் என்பதால் தாள் எடுத்து வாழ்த்துகிறது.
இரண்டாம் கலைஞராயிருக்கும் திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் முரசொலி ஆசிரியர் குழுவுக்கு மிக முக்கியமான ஒரு ஆலோசனையை வழங்கினார்கள். தலைவர் பிறந்த ஜூன் 3ஆம் தேதியன்று மாதம் தோறும் முரசொலி சார்பில் சிறப்பு பக்கங்களை கொண்டு வாருங்கள். 12 மாதங்கள் வந்த பிறகு அதை மொத்தமாக தொகுத்து மலராக கொண்டு வரலாம் என்ற ஆலோசனையை தலைவர் அவர்கள் சொன்னார்கள். 12 மாதங்களாக வெளியான 12 சிறப்பு பக்கங்களின் தொகுப்புதான் ஜூன் 3ஆம் தேதியன்று உங்கள் கையில் தவழும் நூற்றாண்டு சிறப்பு மலராகும். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், முதன்மை செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள் ஆகியோர் நினைவுகளோடு பல்வேறு இயக்கங்களின் தலைவர்கள் இதில் எழுதியிருக்கிறார்கள். உணர்வு தலைவராக எப்படி இருந்தார் கலைஞர் என்பதை உடன்பிறப்புகளின் பார்வை வெளிப்படுத்துகிறது. பத்திரிகையாளர்கள், கலை உலகத்தினர், கவிஞர்கள், கல்வியாளர்கள், இளைஞர்கள் என பல தரப்பட்ட ஆளுமைகளும் தங்கள் பார்வையில் தலைவர் கலைஞரின் ஆற்றலை எடுத்துரைத்துள்ளார்கள். எல்லாருக்குமான தலைவராய் தலைவர் கலைஞர் எப்படியெல்லாம் இயங்கி இருக்கிறார் என்பதை சொல்லும் கருவூலமாக இந்த மலர் அமைந்துள்ளது. இது கையில் இருந்தால் கலைஞரோடு வாழும் உணர்வு ஏற்படும். நூறாண்டு வாழ்க்கையை 500 பக்கங்களில் அடக்கிவிட முடியாது. தலைவர் கலைஞர் நீண்ட தூரம் பயணித்தவர், அதிக உயரங்களை தாண்டியவர், அனைவர் உள்ளத்தையும் தொட்டவர், தமிழ்நாட்டு மக்கள் மனமெல்லாம் வாழ்பவர், ஆள்பவர். முத்தமிழறிஞர் கலைஞரால் உருவாக்கப்பட்ட முரசொலி முத்தமிழறிஞர் கலைஞரை வாழ்த்துகிறது. தமிழ் வாழும் காலமெல்லாம் நீவிர் வாழ்க, இனம் வாழும் நாடாளெல்லாம் நின் புகழ் பரவுக.
வாழ்க வாழ்க வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே!